காலப்புருஷ சக்கரத்தில் ஒன்பதாவது ராசியாக வலம் வரக்கூடிய தனுஷு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க பொதுவா தனுஷு ராசிக்காரங்க குருவை அதிபதியாக கொண்டவங்க உங்களுடைய அதிபதியுடைய பலம் என்ன தெரியுங்களா இவர் ஒருத்தர் நமக்கு சாதகமாக இருந்தா போதும் மற்ற எட்டு கிரகங்களும் எந்த அளவுக்கு நமக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் சரி எந்த அளவுக்கு மோசமான நிலையில உட்கார்ந்துகிட்டு நம்மளை பாடா படுத்தினாலும் சரி இவர் ஒருத்தருடைய பார்வை இருந்துட்டா போதும் நம்மளை பாதுகாத்துக்க முடியுங்க இவரை பொறுத்தவரைக்கும் பணத்துக்கும் இவர் தான் புத்திக்கும் இவர் தான் பணம் இருந்தாலே முட்டால் கூட இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியும் அதே போல புத்தி இருந்தா போதும் அந்த பணத்தை முடியும் இது ரெண்டுமே தரக்கூடிய பார்வை நமக்கு இருந்துட்டா போதுங்க ஏகபோக வாழ்க்கையை அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம் இவர அதிபதியா வச்சிருக்க கூடிய தனுஷ ராசிக்காரங்களே நல்லா இருக்கீங்களா அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுமா ஏதோ போயிட்டு வாழ்க்கை வெளியில சொன்னா வெக்க கேடு யாருக்கும் தெரியாம அப்படியே கொஞ்சம் பவுசா அப்படியே உருட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க காரணம் கேட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இருந்து பழகிட்டோம் யார்ட்டையுமே கீழ் பணியாம யார்ட்டையுமே போய் வேணும்னு நிக்காம சோ அதை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்காண்டி கஷ்டத்தை வந்து மறைச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் இதுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலைமைங்க இது மாறுமா ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கத்தாமா செய்யுது என்னதான் வந்து எங்களுக்கு ஆசாபாசங்கள் இருக்கதான் செய்யுது ஏதாவது கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும் அதுல பூந்து எப்படியாவது ஒண்ணு மேல போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் எதிர்பார்ப்போட தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கும் அது என்னைக்கு நிறைவேறுமோ தெரியலமா கவலைப்படாதீங்க அதற்கான ஒரு வாய்ப்பா கூட இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க அது என்னன்னா சனீஸ்வர பகவான் வக்ர கதிக்கு மாற போறாருங்க அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்க போகுது சரிங்களா சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் சில நேரங்கள்ல அதிர்ஷ்டத்துடன் கூடிய சோதனைகளும் வரும் அது எப்படி நீங்க கையாள்றீங்களோ அதை பொறுத்துதான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பா மாறும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க இப்போ தலைப்பா பார்த்திருப்பீங்க தனுஷு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நினைப்போம் ஆனா நம்ம நல்லாவே இருக்க கூடாதுன்னு சில உறவுகள் நினைக்க தான் வாழணும்னு நினைக்கிறோம் காரணத்தை கொண்டும் தலை மட்டும் குனிஞ்சிட கூடாதுடா அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கும் சோ இப்படி தனுஷு ராசிக்கு நீங்க எப்படி உங்களை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தாங்க சனீஸ்வர பகவானும் அவளை காப்பாத்த நினைக்கிறார் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு எங்களுக்கு என்னதான் வந்து ஜோதிடம் தெரியலனாலும் சனீஸ்வர பகவான பொறுத்த வரைக்கும் பாதிப்பு மட்டும்தான தருவாரு இப்படி ஒரு சிலர் யோசிப்பீங்க ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நல்லது செஞ்சியா உனக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம ஒதுங்கி நிப்பாருங்க கெட்டது செய்தியா தல மேல விழும் சோ அப்படி இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சோதனைகள் தந்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் இப்ப உங்களுக்கு சில வாய்ப்புகளையும் கொடுக்கிறார் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க சொல்ற மாதிரி அது எந்த மாதிரி வாய்ப்புகள் அதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் இத பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்ங்க அதாவது நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாங்க சில சமயங்கள்ல பின்னோக்கி நகரக்கூடியது வக்ரகதியாகவும் மாறுவாங்க சோ இப்படியும் போகும் அப்படியும் போகும்ங்க அதாவது கிளாக் வைஸ் அண்ட்

மகா பொ இதனால தனுஷ ராசிக்கு சுப பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டம் நிலைக்கும் நிதி ரீதியா வணிக ரீதியா வாழ்க்கை ரீதியா தொழில் ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி நல்லதொரு உயர்வை பார்க்க போறீங்க இதோட நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் போனா கூட சரி அதிலிருந்து பண வரவு கிடைக்கும் நிதிநிலை வலுவா இருக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும் எல்லாத்துக்கும் மேல அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு ஆளும் கட்சி கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும் புரியுதுங்களா வருமானம்ங்கிறது பல வழிகளில் நீங்க உருவாக்கிக்க போறீங்க உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும் கல்வியில வெற்றி கிடைக்கும் எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு நீ நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களா கிடைக்கும் மரியாதை அதிகமாகும் வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் உங்களை ஒழிக்கணும்னு நினைச்ச எதிரிகள் எல்லாம் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாம ஒதுங்கி ஓடுவாங்க போட்டியாளர்களா இருந்தா கூட சரிங்க உங்ககிட்ட போட்டி போட முடியாம திணறி போவாங்க அந்த சனி பகவானுடைய வக்ரகாலங்கிறது உங்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகுது அதை பயன்படுத்துறத மட்டும்தான் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம் இருக்கு முதல் விஷயம் சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும் எடுத்த காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க இல்லத்துல திருமணம் குழந்தை பிறப்பு இது போன்ற காரியங்கள் நடக்கும் பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் சிரமமே இல்லாம கையுக்கு வந்து சேரும் தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க வருமானம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும் தேக ஆரோக்கியம் சீராகும் சமுதாயத்துல பெரிய நட்பு கிடைக்கும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும் இதோட உங்களுடைய சுய முயற்சிகள் அடிப்படையில் செய்ய முடியாத காரியங்களை கூட செஞ்சு முடிப்பீங்க உடன் பிறப்புகளுமே உங்களுக்கு நன்மை நன்மையை கொடுப்பாங்க ஏதோ ஒரு விஷயத்திலையுமே விவேகத்தோடு செயல்பட போறீங்க உங்களுடைய கருத்துகளுக்கும் அனைவருமே மதிப்பு கொடுப்பாங்க ஏத்துப்பாங்க உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகும் கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏதாவது உங்க மேல இருந்துச்சுன்னா கூட நீங்க குற்றம் செய்யாதவங்க அப்படின்னு நிரூபிக்கப்படும் அந்த அளவுக்கு சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும் புத்த புத்தி தெளிவோடு சில சந்தர்ப்பங்களை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அதே போல எதிர்பாராத விதங்கள்ல ஒரு சில சோதனைகளையும் கொடுப்பார் அதற்கு வந்து நீங்க பார்த்து பயப்பட வேண்டாம் அது எப்படி அணுகணுமோ அந்த மாதிரி திட்டமிட்டு செயல்பட்டா போதுங்க தினக்கூலி செய்யறவங்களுக்கு கூட வருமானம் பெருகும் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு மற்றவங்களை தலைமை தாங்கி மற்றவங்களை தலைமை தாங்கி வழி நடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க கல்வியில எல்லாம் சாதனை புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்துல அமைதி இருக்கும் செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை உயர்ந்து பேச்சுல வசீகரம் இருக்கும் நடையில கம்பீரம் இருக்கும் உங்களுடைய செயல்களை வந்து முறைப்படுத்தி செய்ய போறீங்க உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெறு பதவி உயர்வு பெறுவதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்வீங்க பண வரவு நல்லா இருக்கும் கூட வேலை பார்க்கறவங்க உதவி செய்வாங்க வியாபாரிகள் மட்டும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் இருக்கும் இதே கூட்டு தொழில் அப்படின்னாக்கா கூட்டாளிகளை அரவணைச்சு சில காரியங்களை செய்யறப்போ வெற்றி நிச்சயம் அதே போல புதிய சந்தைகளை நாடி நீங்க போறப்ப அங்க சந்தை நிலவரத்தை அறிந்து வெளிய வந்து நிர்ணயம் பண்ணுங்க அதே போல அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல

பதவிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டுங்க சோ இதெல்லாம் பகவான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் இன்னும் ஒரு சில விஷயங்கள் குறிப்பா பதினஞ்சு விஷயங்கள் இந்த சனீஸ்வர பகவானால உங்களுக்கு நடக்க போகுதுங்க அது என்னன்னா அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்தாலும் சின்ன சின்ன வேலையில கூட அழஞ்சு முடிக்கக்கூடிய நிலையிலிருந்த உங்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள் தர்ம சங்கடமான சூழல் இருந்திருக்கும் எதை செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி சமாளிக்க முடியாத ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க அது எல்லாமே அப்படியே உள்ட்ட ஆகுதுங்க நான் முன்னாடி இல்லையா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அவங்களா வந்து பக்குவப்பட போறீங்க பலன்களை அனுபவிக்க போறீங்க அந்த வகையில தான் உங்களுக்கு தடை தாமதங்கள் இல்லாம நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும் இரண்டாவது விஷயம் குடும்பத்துல உங்களுடைய மனைவி மனைவியுடைய கை ஓங்கும் உங்களுடைய கணவருடைய கை ஓங்கும் சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு இடம்பெயரக்கூடிய சூழல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை எல்லாமே ஒரு மாதிரி உங்களுக்கு என்னடா வாழ்க்கை இது முடிச்சுக்கலாங்கிற அளவுக்கு எல்லாம் கஷ்டத்தை கொடுத்திருக்கும் ஆனா இப்போ சொந்த ஊருக்கே திரும்ப போறீங்க விருப்பப்பட்ட மாதிரி வாழ்க்கையை மாத்திக்க போறீங்க சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடியும் சொத்து வந்து பத்திரம் பண்ணி உங்க பேர்ல உயிர் எழுதுறது சொத்தை விற்கிறது வாங்குறது எது செஞ்சாலும் சரி உங்களுக்கு சாதகமாதாங்க தாங்க நடக்கும் மூன்றாவது பேச்சிலும் செயல்பாட்டிலையும் நிதானம் தேவைங்க அரசு விஷயங்கள்ல அலட்சியம் காட்டாதீங்க உயர்ந்த பொருட்கள் தங்க ஆபரணங்களை வந்து யாருக்கும் இரவல் கொடுத்துடாதீங்க வாங்கவும் செஞ்சிடாதீங்க அதே போல கணவன் மனைவிக்கிடையே மனசு விட்டு பேசுங்க சந்தேகப்பட வேண்டாம் பண வரவு இருக்கும் அதாவது ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க சனீஸ்வர பகவான் வக்ரஹாலங்கிறது உங்களுக்கு உறவுகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு தெளிவுபடுத்துவாருங்க பட் பண வரவுல எந்த விதத்திலையும் கை வைக்கல நான்காவது விஷயம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறும் அதே போல உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு பிரச்சனையா இருக்கும் தம்பதிகளுக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் உறவுக்காரங்க கிட்ட இருந்து வந்த மோதல் பிரச்சனையும் இப்ப சரியாகும் ஆனா யார்கிட்டயுமே எக்காரணத்தை கொண்டும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க அடுத்து ஐந்தாவது தாய்வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகுது அரசினுடைய அனுமதியோடு புதிய தொழில் முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்ச விசாக்கு அப்ளை பண்ணிருந்தா அந்த அயல்நாட்டு பயணங்கள் இப்ப சாதகமா அமையும் அடுத்து ஆறாவது மாணவ மாணவியர் செய்யாத தவறுக்காக தண்டனை வாங்கியிருப்பீங்க அது இப்ப உங்க மேல தப்பு இல்லைங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழல் அமையும் நட்புல எப்பவுமே கவனமா இருந்துக்கோங்க எதையுமே தள்ளி போடாதீங்க அப்ப அப்பா படிச்சுக்கோங்க அடுத்த ஏழாவது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகள் ஆண்களோ பெண்களோங்க குறிப்பா பெண்களுக்கு சொல்றங்க அதிக மன அழுத்தத்தால கஷ்டப்பட்டுப்பீங்க தியானம் யோகா இதை தொடர்ந்து பண்ணுங்க மனசு வந்து பக்குவப்படும் எப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலமாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் வீட்லையும் சரி உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கான முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் இதன் காரணமா உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் அடுத்து எட்டாவது விஷயம் சனி பகவானால சோர்வு களைப்பு இதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா நீங்க நீங்க போகுதுங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல போறீங்க குறிப்பா வந்து தெய்வ வழிபாட்டுல மனசை ஒன்பதாவது விஷயம் பண வரவு அதிகமா இருக்கும் பழைய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க புதிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் கோர்ட் கேஸ் வழக்குகள்ல நல்ல தீர்ப்பு கிடைக்கும் பத்தாவது விஷயம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வேலை சுமை அதிகமாகும் இருந்தாலும் உங்களுக்கு உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க வியாபாரம் தொழில் விற்பி கூட பிறந்தவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது யார்ட்டையுமே வீண் விவாதமோ சண்டை போடுறதோ வேண்டாம் பதினோராவது விஷயம் அதிகமா கோபப்படாதீங்க வீண் பிரச்சனைகளுக்கு போகாதீங்க மன உளைச்சல் வந்தாலும் சரி அமைதியை கடைபிடிங்க எங்கேயும் யாருக்காகவும் வாக்குறுதி கொடுக்காதீங்க பன்னெண்டாவது விஷயம் உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க வேண்டாத பழக்க பழக்கங்களை ஒதுக்கி வச்சிருங்க அடுத்து பதிமூணாவது விஷயங்க ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்களா தனியார் துறையோ அரசாங்க ஆண்களோ பெண்களோ இல்ல ஒருத்தர் கீழே கூலி வேலை செய்தாலும் சரி கவனமா இருங்க உங்க வேலையில எது செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க அதே போல ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா ஆராய்ந்து முடிவெடுங்க பதினாலாவது விஷயம் வியாபாரிகளா இருக்கீங்க தொழில் அதிபர்களா இருக்கீங்க தொழில் பண்றீங்க அட ஒரு பெட்டி கடை வச்சிருக்கீங்க கராரா இருங்க வியாபாரத்துல அதே சமயத்துல கஸ்டமர்ஸ் கிட்ட கனிவா நடந்துக்கணுங்க பற்று வரவுல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் அதீத உழைப்பு தேவைப்படுது புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும் அதை தக்க வச்சுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய பொறுப்பா இருக்கணும் அடுத்து பதினைந்தாவது விஷயம் வேலையில முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதிக கவனம் தேவை சூழலை தாண்டி முன்னேற போறீங்க உங்க வேலையில அலட்சியம் காட்டாதீங்க மேல் அதிகாரிங்க உங்களை பத்தி குறை கூறினாலும் சரி அமைதியை ஏத்துக்கோங்க உயர் பதவிகள் கிடைக்கும் இடம் மாறுதல்கள் கிடைக்கும் வரைக்கும் பார்த்தது இந்த சனி பகவானுடைய வக்ரஹாலத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம் இது தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த வக்ரகாலம்ங்கிறது எப்படி இருக்க போகுது மூல நட்சத்திரம் சனி பகவானால இனி உங்களுக்கு தோஷமே கிடையாதுங்க தொட்டது எல்லாமே தோல்வியாக இருந்த உங்களுக்கு இனி தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது நினைச்சது எல்லாமே நடக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வருமான அதிகமாகறது பூமி வாங்கறது வண்டி வாகனம் வாங்க கூடியும் அடுத்ததா உங்க விருப்பங்கள் பூர்த்தியாகுதுன்னு சொன்ன இல்லையா குடும்பத்திலயுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பண வரவு அதிகமாகும் குலதெய்வ அருளால உங்க நிலையில உயர்வு இருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகுது அரசியல் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த வந்து சேரும் வீண் பிரச்சனைகள் மறைந்து இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா நீங்க நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க அந்த இருந்து பாடம் கத்துக்கிட்டு இனி வந்து திட சிந்தனையால செயல்பட போறீங்க தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் தோன்றும் துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க தொழிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி உடல் ரீதியாகவும் ஆரோக்கியம் இருக்கும் கல்வியிலயுமே வளர்ச்சி அடைய போறீங்க ஒட்டு குடும்ப வாழ்க்கையுமே அமைய போகுது அடுத்து பூராட நட்சத்திரம் சிறப்பான காலகட்டமா இது இருக்க போகுதுங்க எப்படின்னா இதுவரைக்கும் சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தராத பலன்களை அதிகபட்ச நன்மைகளை கொடுக்க போறார் வாழ்க்கையில இனி முன்னேற்றமான காலகட்டம் எதிர்பாராத அதிர்ஷ்ட உண்டாகும் நிலை ஏற்படுது பணி இடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது தொழில லாபம் அதிகமாகுது தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சதை அடைய போறீங்க வெளிநாட்டு தொடர்பான முயற்சிகள் மேற்கொண்டா வெற்றி உண்டு அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த செல்வாக்கு அந்தஸ்து ஏற்பட போகுது பண வரவு அதிகமாக போகுது அதன் காரணமா புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு ஒட்டுமொத்தமா இந்த காலம்ங்கிறது மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவு உயர்வான வாழ்க்கைய வாழ போறீங்க அடுத்து உத்ராட நட்சத்திரம் வெற்றி கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் விலகுது நிறைவேறுது வருமானம் அதிகமாகுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது இடம் வண்டி வாகனம் வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல தொழில் தொடங்குற முயற்சிகள் எல்லாத்திலயுமே வெற்றி பாதிப்புகள்ல இருந்து முழுசா விடுதலை கிடைக்குதுங்க நெருக்கடிகள் விலகுது இதோட பொன் பொருள் சேருது குடும்பத்திலுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறாருங்க சமுதாயத்துல அந்தஸ்து உயருது இதுல அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் இதோட உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும் குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாகுது மேற்கல்வி கனவுகள் வேலை வாய்ப்பு கனவுகள் திருமண கனவுகள் எல்லாமே நனவாக போகுது வெளி வட்டாரத்துல அலுவலகத்துல உங்களுடைய வேலையில செல்வாக்கு உயருது சோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த சனி பகவானுடைய வக்ரஹாலம் தனுஷு ராசிகளுக்கு எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை தரப்போகுது அதை கரெக்டா பயன்படுத்துங்க சோ இந்த பலன்கள் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் வீட்டிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாட்சி அதே போல எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு முடிஞ்சிட்டா எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய எப்பேற்பட்ட கஷ்ட காலம் இருந்தாலும் சரி அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் நினைத்த நீடித்த சந்தோஷம் செல்வாக்கு கிடைக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்